நின்றும் இருந்தும் கிடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழுதா மறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. கல்லில் வளர்ந்து வரும் கற்பகம் நீயே அம்மா, சொல்ல சொல்ல உயிர் வளர்க்கும் உந்தன் நாமமே. கல்லில் வளர்ந்து வரும் கற்பகம் நீயே அம்மா, சொல்ல சொல்ல உயிர் வளர்க்கும் உந்தன் நாமமே. நல்லதும் கெட்டதும் எல்லாம் நாங்கள் செய்த வினையே, உன்னை குற்றம் சொல்ல முடியுமா கோமகளை தாயே. நல்லதும் கெட்டதும் எல்லாம் நாங்கள் செய்த வினையே, உன்னை குற்றம் சொல்ல முடியுமா கோமகளை தாயே அம்மா. கல்லில் வளர்ந்து வரும் கற்பகம் நீயே, சொல்ல சொல்ல உயிர் வளர்க்கும் உந்தன் நாமமே. வல்லவர்களாக எங்களை வளர்க்கும் உந்தனுக்கு அம்மா, கொள்ளை பூத்த மலர் எடுத்து கொட்டினோம் பாதத்திற்கு. வல்லவர்களாக எங்களை வளர்க்கும் உந்தனுக்கு அம்மா, கொள்ளை பூத்த மலர் எடுத்து கொட்டினோம் பாதத்திற்கு, அம்மாவும் பாதத்திற்கு. கல்லில் வளர்ந்து வரும் கற்பகம் நீ அம்மா, சொல்ல சொல்ல உயிர் வளர்க்கும் உந்தன் நாமமே. பனங்காட்டு கொல்லையிலே பக்குவமயமர்ந்து எங்கள் குணங்கெட்டு போகாமல் தினமும் காப்பவளே. பனங்காட்டு கொல்லையிலே பக்குவமயமர்ந்து எங்கள் குணங்கெட்டு போகாமல் தினமும் காப்பவளே. கல்லில் வளர்ந்து வரும் கற்பகம் நீயே அம்மா, சொல்ல சொல்ல உயிர் வளர்க்கும் உந்தன் நாமமே. மண்ணில் வளர்ந்து வரும் உன்னை காணவே என்ன புண்ணியம் செய்தோமோ பொன்னே பொன்முத்தே. மண்ணில் வளர்ந்து வரும் உன்னை காணவே என்ன புண்ணியம் செய்தோமோ பொன்னே பொன்முத்தே. கல்லில் வளர்ந்து வரும் கற்பகம் நீயே அம்மா, சொல்ல சொல்ல உயிர் வளர்க்கும் உந்தன் நாமமே. சொன்னால் புரியாது உந்தன் அன்பையே, உன்னை கண்ணால் கண்டுவிட்டால் விளங்கும் உண்மையே. சொன்னால் புரியாது உந்தன் அன்பையே, உன்னை கண்ணால் கண்டுவிட்டால் விளங்கும் உண்மையே, என்றும் விளையும் நன்மையே. வாய்க்கால் கரையோரம் வந்தமர்ந்தவளே, நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே அம்மா. வாய்க்கால் கரையோரம் வந்தமர்ந்தவளே, நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே. கழுமல ஆற்றில் நானும் முழுகி முழுகி கண்டெடுத்தேன் கண்டெடுத்தேன் கருப்பு வைரத்தை. கழுமல ஆற்றில் நானும் முழுகி முழுகி கண்டெடுத்தேன் கண்டெடுத்தேன் கருப்பு வைரத்தை. இந்த கருப்பு வைரத்தை, இந்த கருப்பு வைரத்தை.